வியூகம் அமைத்த விஜய், அதிரடி காட்டிய aadhav arjuna, பின்னி பெடல் எடுத்த prashant kishore, இந்த மூணு வார்த்தைக்குள்ள இன்னைக்கு நடந்த டிவிகேவினுடைய ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி ஈவெண்ட்டை நம்ம சிம்பிளா சொல்லிடலாம். ஏன்னா அப்படிதான் இருந்துச்சு. ஏன்னா வந்திருந்த எல்லாரும் எதிர்பார்த்தது விஜயோட ஸ்பீச் தான். அவருடைய ஸ்பீச் எப்படி இருந்தது, ஆதவ் அர்ஜுனாவோட ஸ்பீச்சுக்கு தொண்டர்களுடைய ரியாக்ஷன் என்ன, prashant kishore எந்த அளவுக்கு டிவிகே தொண்டர்களுடைய நாடி துடிப்பை சரியா புரிஞ்சு வச்சிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோ நான் டீட்டெயிலா சொல்றேன். அதுக்கு முன்னாடி காலையில இந்த ஈவெண்ட்டுக்கு நான் வந்ததுல இருந்து ஈவெண்ட் முடிகிற வரைக்கும் என்னென்ன விஷயங்களை ஒரு ரிப்போர்ட்டரா நான் அப்சர்வ் பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோல சொல்ல போறேன். இந்த ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 10 மணிக்கு தொடங்கும்னு சொல்லியிருந்தாங்க. பாஸ் இஷ்யூ பண்ண எல்லாருமே 7:45க்கு ஈவெண்ட் நடக்கக்கூடிய இந்த இடத்துக்கு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா காலையில ஒரு 6 மணி அளவுக்கே பார்த்தோம் அப்படின்னா மாவட்ட செயலாளர்களா இருக்கட்டும், மாவட்ட நிர்வாகிகளா இருக்கட்டும், டிவிகே தொண்டர்கள் நிறைய பேர் வந்து இங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல நான் வரும்போது கவனிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, கோவளம் தாண்டினதுமே, அதாவது இங்க பூஞ்சேரியில மகாபலிபுரம் பக்கத்துல இருக்கிற பூஞ்சேரிங்கிற கிராமத்துலதான் விஜய் கட்சியினுடைய முதலாம் ஆண்டு விழா நடக்குது. ஆனா கோவளம் தாண்டதுல இருந்து ஒரு 12-15 கிலோமீட்டர் தூரத்துக்கு விஜயை வரவேற்கிறதுக்காக பேனர்கள் வச்சிருந்தாங்க. வழிநெடுகவே பேனர்கள் வச்சிருந்தாங்க. அதுல ஒரு சில பேனர்கள் கிழிக்கப்பட்டிருந்தது, அதையும் பார்த்தோம். தாவேக்காவினுடைய கொடி பேனர்னு சொல்லி இந்த நிகழ்ச்சி எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்க போகுது அப்படிங்கிறத வழிநெடுகிலும் அந்த தொண்டர்கள் கொடுத்திருந்த வரவேற்பு பார்க்கும் போதே நமக்கு புரிஞ்சுது. விஜய் காலையிலேயே வந்துட்டாரு, நேத்து நைட்டே வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி இங்க ஒரு பக்கம் புரளிகள் எல்லாம் கிளப்பி விட்டுட்டு இருக்கும்போது அவர் வீட்டுல இருந்து கிளம்பி ஒரு கான்வாய் ஸ்டைல்ல வந்ததை எல்லாரும் நியூஸ் சேனல்ஸ்லயும் பார்த்திருப்போம். பட் அவர் இங்க வர்றதுக்கு முன்னாடியே தொண்டர்கள் எல்லாருமே இங்க வந்து அசம்பிள் ஆயிட்டாங்க. உள்ள வந்திருந்தவர்களுக்கு தனித்தனி என்ட்ரன்ஸ், மாவட்ட செயலாளர்கள், மீடியா அப்படின்னா அவங்களுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்திருந்தாங்க. பிற நிர்வாகிகள் வர்றதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ். அதே போல இந்த கூட்டம் நடந்த அரங்கத்துக்குள்ளேயும் மாவட்ட செயலாளர்கள் உட்காருவதற்கான ஏற்பாடு தனியா செய்யப்பட்டிருந்தது, ஊடகத்தினர் உட்காருவதற்கான ஏற்பாடுகள் தனியா செய்யப்பட்டிருந்தது. இதை தவிர்த்து பிற நிர்வாகிகள், டிவிகேவுடைய உறுப்பினர்கள்லாம் அமர்வதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. இதுக்கு முன்னாடி பொதுவா விஜய் கட்சியினுடைய நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது விஜய் மட்டுமே முதன்மைப்படுத்தக்கூடிய வகையில இருக்கும். மாநாட்டுல கூட அவருடைய தலைமை கழக நிர்வாகிகள் அமர்ந்திருந்தாங்க. ஆனா இப்ப சிலைக்கு மாலை போடுறது இந்த மாதிரி நிகழ்ச்சியில எல்லாம் விஜய் மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ணுவாரு, மத்தவங்க எல்லாம் அமைதியா இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு இது ஜனநாயக பூர்வமான ஒரு கட்சியா மாத்தணும், அந்த இமேஜை கொண்டு வரணும் அப்படிங்கிற முயற்சிக்காகவா என்னன்னு தெரியல, மேடையில மாவட்ட செயலாளர்கள் எல்லாரையும் ஏத்துனாங்க. இந்த நியூஸ்லயும் நீங்க பார்த்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாம விஜயோடு சேர்த்து தாவேகாவினுடைய தலைமை கழக நிர்வாகிகளும் அந்த மேடையில இருந்தாங்க. அந்த மேடையில லயோலாமணி பேசும்போது விஜய் ரொம்ப வெக்கப்பட்டு சிரிச்சாரு. அந்த வீடியோ எல்லாம் லைவ்ல வந்ததா இல்லையான்னு தெரியல. ஆனா நான் ரெண்டு பேர் பேசுறதையும் நேர்ல பார்த்தேன். லயோலாமணி பேச போறாரு அப்படின்னு சொன்னதுமே அந்த போடியம் நோக்கி விஜய் திரும்பி பார்த்து உட்கார ஆரம்பிச்சாரு. அவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தையுமே அவர் ரொம்ப ரசிச்சு வெக்கப்பட்டு ரொம்ப கியூட்டா கேட்டுட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம்.
மணி பேசி முடிச்சுட்டு வரும்போது விஜயை பார்த்து ஒரு வணக்கம் சொன்னார். அந்த வணக்கத்துக்கு சிரிச்சுக்கிட்டே ஒரு நக்கலா ஒரு ஸ்மைலோட வந்து அவர் நன்றி சொன்ன விதம் வந்து ரசிக்கும்படியா இருந்தது. அவர் வந்து ஹர்ட் பண்ற மாதிரி சொல்லல, ரசிக்கும் விதமா அதை பண்ணியிருந்தாரு. அதுக்கு அடுத்ததா தாவேக்காவை சேர்ந்த ஒரு மாவட்ட செயலாளர் பேசினார். அவர் கவிதை பாடுவாரு அப்படின்னு சொன்னாங்க. அந்த கவிதை தான் ரொம்ப லென்த்தா இருந்துச்சு. ராஜ்மோகன் கூட அதை சொல்லியிருந்தாரு, கவிதை இல்ல கவிதை புக்கே போடலாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப லென்த்தா இருந்தது. விஜயே இவர் எப்பப்பா முடிப்பாரு அப்படின்னு உட்கார்ந்து இருந்த மாதிரி இருந்தது. அங்க உட்கார்ந்து இருந்த மற்ற நிர்வாகிகளுக்கும் அதே ஃபீல் தான் இருந்துச்சு. அதை கொஞ்சம் சுருக்கி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. அடுத்ததா aadhav arjuna. Aadhav Arjun மேடைக்கு வந்ததுமே இங்க இருந்த தவெக தொண்டர்கள் மத்தியில ஒரு உற்சாகமும் ஆரவாரமும் இருந்தது. aadhav arjun ஏற்கனவே விகடன் மேடையில பேசின விஷயத்தை எல்லாருமே ரீகால் பண்றாங்க. அவர் கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறம் முதல் மேடை அப்படிங்கிறதுனால அவர் என்ன பேச போறாரு அப்படின்ற ஒரு ஆர்வம் விஜய் தொண்டர்கள், விஜய் ரசிகர்கள் எல்லார்கிட்டயுமே இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. அவரும் கொஞ்சம் ஸ்லோவா ஸ்டார்ட் பண்ணாலும் அரசியல் பஞ்சு, அரசியல்ல வந்து தெரிக்க விடுறதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி இந்த ஆடியன்ஸுக்கு என்ன தேவையோ, வந்திருந்தவர்களுக்கு எந்த விஷயம் தேவையோ அதை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு பொலிட்டிக்கலா வந்து நச்சுன்னு பேசியிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். சில இடங்கள்ல தடுமாற்றம் இருந்தாலும் அவருடைய பேச்சை வந்து தொண்டர்கள் வெகுவா ரசிச்சாங்க. அதுக்கு அடுத்தது பிரசாந்த் கிஷோர். பொதுவா நம்ம ஒரு தமிழ் ஆடியன்ஸ் இருக்கிற இடத்துல வேற லாங்குவேஜ் பேசுறவங்க இல்லை இங்கிலீஷ்ல பேசுறாங்கன்னா அது தொண்டர்களோடு பெருசா கனெக்ட் ஆகாது. நான் நிறைய அரசியல் நிகழ்ச்சிகள்ல அதை பார்த்துருக்கிறேன். ஆனா இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் பேச ஆரம்பிச்சதுல இருந்து முடிக்கிற வரைக்கும் அவர் சொல்ல வந்த விஷயத்த அழகா எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. இன்னும் சொல்ல போனா நிறைய கிளாப்ஸ் வாங்கினார். அவர் பேசின பல விஷயங்கள் தொண்டர்களுக்கு பிடிச்சிருந்தது. அதிலும் குறிப்பா ஒவ்வொரு டிவிகே தொண்டரும் 10 பேரை நீங்க கட்சியில சேர்க்கணும், இன்னும் ஒரு 3 மாசத்துக்குள்ள 100 நாளுக்குள்ள கட்சி 10 மடங்கா வளரணும், அதுக்கு நீங்க தான் உழைக்கணும்னு அவர் சொன்னதெல்லாம் சூப்பரா ரிசீவ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம 2026 விஜய் கட்சி ஆட்சி அமைக்கும்னு சொன்னதுக்கும், நான் ஏன் விஜயோட ஒர்க் பண்ண போறேன்னு சொன்னது, இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே தொண்டர்கள் வெகுவா ரசிச்சாங்க. ஆனா மேடையில உட்கார்ந்து இருந்த மாவட்ட செயலாளர்ல ஒருத்தர் வந்து தலையில குல்லா போட்டுட்டு மாஸ்க் போட்டுக்கிட்டு கொஞ்சம் வந்து உடல்நிலை சரியில்லாம இருந்த மாதிரி இருந்தார். அவர் ஏன் அங்க கொண்டு வந்து உட்கார வச்சாங்கன்னு தெரியல. ஏன்னா மேடையில கட்டாயம் உட்கார வைக்கணும்ன்ற நிர்பந்தமா இல்ல அவர் வர விருப்பப்பட்டாரா அப்படிங்கிறது தெரியல. பட் அவர் மட்டும் தனியா தெரிஞ்சாரு. கொஞ்ச நேரத்திலேயே அவர் வந்து மேடையில இருந்து கீழே இறங்கியும் போயிட்டாரு. இது எல்லாருமே அங்க இருந்தவங்க எல்லாம் பேசிக்கிட்டாங்க, என்னாச்சுப்பா அவரு ஏன் மாஸ்க் எல்லாம் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் கவனிச்சாங்க. வழக்கம் போலவே புசி ஆனந்த் வந்து பிஸி ஆனந்தாவே இருந்தார். வந்ததுல இருந்து இந்த ஈவெண்ட் முடிகிற வரைக்கும் அங்கேயும் இங்கேயும் அவர் போறதும் வர்றதும், மைக்கு பிடிச்சி உதயா உதயா உதயான்னு ரொம்ப நேரம் யாரையோ கூப்பிட்டுட்டு இருந்தாரு. சேர்ஸ் அரேஞ்ச் பண்ணது, நின்றுட்டு இருந்தவங்களை உட்கார வச்சதுன்னு சொல்லிட்டு அவருக்கே உரிய பாணியில அந்த ஈவெண்ட்டை எல்லாம் கோஆர்டினேட் பண்ணிட்டு இருந்தாரு. விஜய் உள்ள வந்ததுல இருந்து கிளம்புற வரைக்கும் ரசிகர்கள் எப்பெல்லாம் அவரை பாக்குறாங்களோ அவங்களுக்கு கை அசைக்கிறது, கையில ஹார்டின் சிம்பிள் காமிக்கிறது, குழந்தைகள் அவரை பார்த்து சிரிக்கும் போது சிரிக்கிறதுன்னு சொல்லி பொதுவா தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு மேடையில வந்து உட்காரும் போது ஒரு ஃபார்மாலிட்டிக்கு முதல்ல வணக்கம் சொல்லுவாங்க எல்லாரையும் பார்த்து, அதுக்கப்புறம் அப்படியே ரோபோ மாதிரி உட்கார்ந்துருப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லாம தொண்டர்களோட எமோஷன்ஸுக்கு விஜய் ரியாக்ட் பண்ண விதம் உண்மையிலேயே அழகா இருந்தது. அதை எல்லாருமே இங்க ரசிச்சாங்க. விஜயோட பெரிய பிளஸும் அதுதான் நினைக்கிறேன். தொண்டர்கள் என்ன ரியாக்ட் பண்றாங்க, தொண்டர்கள் என்ன மனநிலையில இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவர் ரியாக்ட் பண்றதும், நான் பெரிய ஸ்டாரு அப்படின்னு கெத்தெல்லாம் காமிக்காம சின்ன குழந்தை கையசிச்செல்லாம் அவங்கள பார்த்து அவங்களுக்கு பதில் சொல்றது, சிரிக்கிறது வந்து தொண்டர்களால வெகுவா ரசிக்கப்பட்டது. ஓவராலா பார்க்கும்போது இந்த ஈவெண்ட் வந்து நடந்து முடிஞ்சதுமே கூட தொண்டர்கள் நிறைய பேர் ரொம்ப நேரம் இங்கே இருந்தாங்க. வந்திருந்த எல்லாருமே சாப்பிட்டுட்டு போனோம் அப்படிங்கிறதையும் இங்க இருந்த நிர்வாகிகள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இங்க உணவு அருந்திய சில பேர்ட்டையும் நான் பேசினேன், சாப்பாடு எப்படிங்க இருந்தது அப்படின்னு கேட்கும்போது அம்மா செஞ்ச சாப்பாடு மாதிரி இருந்துங்க, உண்மையிலேயே ருசியான சாப்பாடு, ஏதோ எல்லாம் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சாம்பாரையும் ரசத்தையும் ஊத்தாம நல்ல ருசியான சாப்பாடு கொடுத்தாங்கன்னு சொல்லி மனநிறைவோட நிறைய பேர் சொன்னதையும் பார்க்க முடிந்தது. சில விரும்பத்தகாத நிகழ்வுகளும் அங்கங்க நடந்ததாகவும் சொன்னாங்க. ஏன்னா உள்ள இருக்கும்போது பார்க்கும்போது சில பேர் அப்பப்ப கத்திட்டு இருந்தாங்க. அதே மாதிரி வெளியில ஒரு செய்தியாளர் தாக்கப்பட்டதாகவும் செய்திகள் வந்தது. இந்த மாதிரி ஒரு பாம்பு வந்துருச்சுன்னு சொன்னாங்க. அதுக்குதான் ஒருத்தர் விளையாட்டா சொன்னாரு, இது விஜய் கட்சியோட நிகழ்ச்சிங்க, பாம்புக்கும் ஒரு வேளை அவரை பார்க்கணும்னு ஆசை போல இருக்கு, அதனாலதான் அதுவும் இங்க வந்துருச்சுன்னு வேடிக்கையா சொன்னாங்க. இப்படி சில சுவாரஸ்யமான விஷயங்களும் சில சூப்பரான விஷயங்களும் சில தவிர்த்திருக்க வேண்டிய விஷயங்களும் இன்னைக்கு தவெகவினுடைய இந்த முதலாம் ஆண்டு விழால நடந்து முடிஞ்சிருக்கு. தொண்டர்களுக்கு ஒரு சின்ன வருத்தம் தான். விஜய் வந்து ஒரு ஃப்ரேம்ல வந்தாலே அவரை பார்த்து ரசிக்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். இன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் அவர் பேசுவாரு அப்படின்னு எதிர்பார்த்து வந்தவங்களுக்கு அவர் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிச்சிட்டாரு அப்படின்ற ஒரு சின்ன வருத்தம் இருக்கு. இருந்தாலும் அவர் சொன்ன விஷயம் சூப்பரா இருந்ததுங்க. அவர் சொன்ன அந்த மெசேஜோட நாங்க வந்து இன்னைக்கு கிளம்பி போய் உற்சாகமா வேலை செய்ய போறோம்னு சொல்லி நம்ம பேசும்போது தவெக தொண்டர்கள் சொன்னாங்க. நீங்க ஒருவேளை இந்த ஈவெண்ட்டுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா நீங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கவனிச்சீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல நான் வீடியோல தான் பார்த்தேன், லைவ்ல தான் பார்த்தேன் அப்படின்னாலும் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.